ஹாய் மக்களே, ரெண்டு நாள் முன்னாடி நாங்கள் எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் குருநாதசாமி கோயில் இருக்குல்லங்க, அங்கே தான் போயிருந்தோம் ஃபேமிலியாக. நாங்கள் வந்து ட்ராவல்ஸ் எடுத்து தான் போயிருந்தோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துங்க. அதுவும் நைட் டைமில் போனங்காட்டி இன்னும் சூப்பராக இருந்தது. என்னோடய வாரிசு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வேடிக்கைப்பட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. சாரிங்க, சரியான நேரத்தில் வந்து வீடியோ போடவே முடியல இந்த மூணு நாளாக. ஏன்னா என்கிட்ட வந்து பேலன்ஸ் இல்லை. நான் பேலன்ஸ் இருந்தால் போட்டிருப்பேன். கோயிலுக்குள்ளெல்லாம் வண்டி போகாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் முன்னாடியே எங்களை இறக்கி விட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து தான் போனோம். எங்கள் ஆளுக்கு வந்து நான் வந்து பொம்மை வாங்கி தரலன்னு சொல்லிட்டு ஒரே அழுகை தான். நான் வீட்டுக்கு போகிறப்ப வாங்கி தரேன் சாமி அப்படின்னு சொன்னங்காட்டி சைலண்ட் ஆகிட்டாங்க. கடை வேணால் ஏகப்பட்ட கடைங்க, இந்தாண்டியும் சரி அந்தாண்டியும் சரிங்க, நெடுவுலேயும் வெறும் கடையாகவே அதிகமாக இருந்தது. கூட்டம் வேணால் ஏகப்பட்ட கூட்டங்க, சரியான கூட்டம். அந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா தயவு செஞ்சு பார்த்து கையை வந்து உஷாராக பிடிச்சிக்கணும். அப்புறம் நாங்கள்லாம் வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாங்க. தேர் வந்து பார்த்திங்கன்னா மூணு தேர் இழுத்துருந்தாங்க. ரெண்டு பெரிய தேர், ஒன்று வந்து சின்ன தேர். ஆனால் கோயிலில் துளி கூட கூட்டமே இல்லைங்க. நாங்களாம் நல்லா ஃப்ரீயாகவே சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள்லாம் சின்ன வயசில் என்ன பண்ணுவோன்னா, எங்கள் அப்பாவோட சொந்தங்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வனத்துக்கு வந்து சாப்பாடாக்கி சாப்பிட வருவோம். ஒரு நாள் முழுசும் வனத்துலேயே இருந்துட்டு அப்புறம் கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தான் கிளம்புவோம் வீட்டுக்கு. எங்கள் அப்பா கூடலாம் நாங்கள் வந்தோம்னா ஒரு பேரிக்காய், ஒரு வந்து சோளக்கருது, ஒரு தூரி, அவ்வளோதாங்க. ஜாலியாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபன் பண்ணிவிட்டு ஒரே குதூகலமாக தான் இருந்தோம் போங்க. எங்கள் வாண்டுக்குட்டி பார்த்தீங்களா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு திண்ணீர் எடுத்து அவனே இட்டுட்டு எப்படி இருக்கான் பாருங்களேன். நானும் கொஞ்சம் தேர் முன்னாடிலாம் நின்றுட்டு ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடை வீதிக்கு தாங்க போயிருந்தோம். கூட்டம் வந்து அலை மோதுதுங்க. நம்ம காசெல்லாம் கொண்டு போயிருந்தோம்னா பத்திரமா தான் வச்சுக்கணும். ரெண்டாவது என்னென்னா, அங்கே வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம்மு அந்த மாதிரி வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணவே முடியல. சுத்தமாக டவரே கிடையாது. நல்ல வேளை நாங்கள்லாம் கொஞ்சம் வந்து காசு வந்து கையில் எடுத்துகிட்டு போயிருந்தங்காட்டி எங்களுக்கு பரவாயில்லையா போச்சு. நைட் டைமில் போயிருந்தங்காட்டி நல்லா கலர் கலராக லைட்டெல்லாம் தூரிக்கு வச்சுருந்தங்காட்டி கண்ணுக்கு குளிராக பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அப்படியே நாங்களும் மெது மெதுவாக போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி ஃபுல்லாக தூரி தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தூரியெல்லாம் வந்துருந்தது. குழந்தைங்களுக்குலாம் இன்னும் நிறையா வெரைட்டி வெரைட்டியாக தூரி இருந்தது. பெரியவங்களுக்கும் நமக்கு தான் ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா சேறு சகதியுமாகவே நிறையா இருந்ததா, நிறையா பேர் செப்பலெல்லாம் கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க.
கரெக்டாக ஒரு பத்தே கால் அந்த மாதிரி டைம்லங்க. அட் அ டைமில் வந்து லைட்ஸு தூரி எல்லாமே கரெக்டாக ஆஃப் பண்ணிட்டாங்க. க்ளோசிங் டைம் போல் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருட்டாக இருந்தது. லைட்டை ஆஃப் பண்ண உடனே ஜே ஜே ஜேன்னு சொல்லிட்டு எல்லோரும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே கூட்டமாக இருந்தது. அப்புறம் எங்காள் வந்து பக்கத்துலேயே வந்து பிபிக்காரங்க வேறு இருந்தாங்களா, அதை வாங்கி தர சொல்லி ஒரே ராவடி, அவனுக்கும் கொஞ்சம் வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் நாங்களும் போய் பானிபூரி கடையில் போய் ஒரு பிளேட் பானிபூரியெல்லாம் சாப்பிட்டு, என் பையன் வந்து பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு இருந்தான். அவன்கிட்ட கொஞ்சம் பிடுங்கி அதையும் நல்லா டேஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு அல்வாவும் வாங்கிட்டு பாத்திரம்லாம் போட்டிருந்தாங்க. நான் வந்து ஸ்பூனு அப்புறம் ஒரு கரண்டி அந்த மாதிரி வாங்கியிருந்தேன், அவ்வளோதான். அப்புறம் தம்பிக்கு கொஞ்சம் ஒரே ஒரு பொம்மை, அந்த பலூன் விடுற பொம்மை மட்டும் வாங்கிட்டு, பாப்பாவுக்கு வந்து ஒரே ஒரு கார் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா ரேட்டெல்லாம் அதிகம், ரொம்ப அதிகம். எது எடுத்தாலுமே நூற்றம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி. அதனால் ஆளுக்கு ஒரு ஒரு பொம்மை மட்டும் வாங்கி கொடுத்துட்டேன். நிறைய இருந்ததுங்க, தோடு, ஜிமிக்கி அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. அதனால் அதெல்லாம் நான் எனக்குன்னு எதுவும் வாங்கலை, குழந்தைங்களுக்கு மெயினாக வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய் கடை அதெல்லாம் இருந்ததுங்க. ஏகப்பட்ட வெரைட்டி இருந்தது. நம்ம சின்ன வயசுலலாம் விளையாண்டோம்ல, அதெல்லாம் இருந்தது. அப்புறம் கடைலாம் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. எங்காள் பார்த்திங்கன்னா தூங்கிட்டாங்க. அவனை தூக்கிட்டே நடந்து போயிட்டு அப்புறம் பஸ்ஸில் ஏறியாச்சு. நாங்கள் பஸ் ஏறினதுக்கப்புறம் ஹோட்டலில் நிறுத்தி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேங்க. நீங்களும் குருநாசாமி கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எடிட் பண்ணியிருக்கேன். எப்படி எடிட் பண்ணுறது எனக்கு தெரியாது. ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.